வணக்கம், இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி மலையாளபுரத்தில் வந்து ஒரு நான்கு பரப்பு காணி வந்து ஒரு வீட்டோட விற்பனைக்காக வந்திருக்குது. காணொலியை முழுமையாக பார்க்குறதுக்கு முன்னுக்கு மறக்காமல் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. இப்போ இப்படியே வந்தோம்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு குடிதண்ணி லைன் ஒன்று எடுத்திருக்கு பாருங்க. அங்கால டாய்லெட் இருக்குது. காணியை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன சின்ன கதியாலால் தான் வந்து வேலி வந்து அடைச்சிருக்கிறாங்க. நீங்கள் வந்து காணியை எடுத்து கொஞ்சம் சுத்தவர அடைச்சி அறிக்கை பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். காணியையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சட்சதுர காணி ஒன்று. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏ நைன் வீதியில இருந்து காணிக்கு வருகின்ற தூரம் வரைக்குமான பாதையினுடைய அமைப்பு வந்து நல்ல அகலமான பாதை, வாகனங்கள் வரக்கூடிய மாதிரி நல்ல அகலமான பாதை. இந்த காணியும் வந்து வீதிக்கு அருகாமையிலே தான் அமைஞ்சிருக்குது. இதில் வந்து ஒரு கட்டு கிணறு ஒன்று இருக்குது. நல்ல நன்னீரை கொண்ட கட்டு கிணறு. தண்ணி வந்து சவர் தண்ணி எல்லாம் இல்லை, நல்ல அருமையான தண்ணி. நான் வந்து குடிச்சு பார்த்தேன்னா நீங்கள் அந்த பக்கத்தில் யோசிக்க தேவையில்லை, நல்ல தண்ணி நிற்கிது பாருங்க. இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் தோட்டம் செய்கிறதுக்கு ஒரு அற்புதமான மண் வளத்தை கொண்ட இடம் தான் இது. நல்ல தண்ணி கிணறும் இருக்கிறதால நீங்கள் வந்து வீட்டு தோட்டம் கூட இந்த இடத்துல வந்து செய்து கொள்ள முடியும். வீடும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு ரூம் கோல் கிச்சனோட இருக்குது. ஒரு வீடு வந்து ஒரு ரூம் வந்து பெரிய ரூமாக எடுத்துட்டார். அதாவது வந்து கிட்டத்தட்ட இருபது அடிக்கிட்ட ஒரு ரூம் எடுத்திருக்கார் போல இருக்கு. நீங்கள் வந்து அந்த ரூமை வந்து ரெண்டாக பிரித்து பயன்படுத்த முடியும். நான் நினைக்கிறேன் அதை இருபது பதினெட்டு அடி வரும்னு நினைக்கிறேன். அதை நீங்கள் ரெண்டாக பிரித்து பயன்படுத்தலாம். வீட்டுக்குள்ளே போய் வீட்டினுடைய அமைப்பை நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹோல். ஹோலுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மார்பிள் வந்து பதிச்சிருக்கு. ஹோலுக்கு மட்டும் மார்பிள் பதிச்சிருக்குது. மேலே வந்து ஓடு தான் போட்டிருக்குது. இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாமியறை. வீட்டுக்கு கதவு, ஜன்னல், நிலை எல்லாமே வந்து போடப்பட்டு வீடு வந்து முழுமையாக முடிந்த நிலையிலான் இருக்கு. ஆனால் வந்து நீங்கள் வந்து பெயிண்டிங் வேலை மட்டும் வீட்டுக்கு செய்ய வேண்டி இருக்குது. இதுதான் நான் சொன்ன அந்த பெரிய ரூம். அப்படியே பெருசாக கட்டிட்டார். கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு அடி கிட்ட வரும்னு நினைக்கிறேன். இதை வந்து ரெண்டாக பிரித்து நீங்கள் இரண்டு ரூமாக எடுத்துக்கொள்ள முடியும். கரண்ட் வசதி இருக்குது. அதே மாதிரி குடி தண்ணி, லைன் தண்ணி வசதியும் இருக்குது. அதே மாதிரி நல்ல தண்ணி கட்டு கிணறு வசதியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிச்சன். வீடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாலுமே வந்து நல்லா இருக்கு. நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன மாற்றங்கள் செய்து பெயிண்ட் அடிச்சிங்கன்னா சரி. அப்படியே நாங்கள் இந்த கொரிடோர் பகுதியால் வெளியில் வருவோம். வீட்டுக்கு கொஞ்சம் வேலையில் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் வேலையில் வந்து செய்து எடுத்துக்கொள்ள வேணும். எடுத்துக்கொண்டீங்கன்னா சும்மா அற்புதமான ஒரு வீடு உண்டு உண்மையாலுமே.
அக்கம் பக்கங்களில் வந்து ஆக்கள் இருக்கினம், காணி எல்லாம் இருக்குது. அக்கம் பக்கங்களில் நிறைய பேர் இருக்கிறினம். கிளிநொச்சி ஏனேன் வீதியிலிருந்து ஒரு மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் இந்த காணி அமைஞ்சிருக்குது. யூனிவர்சிட்டி கார்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மூன்றரை கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்குது. இந்த பிரதேசங்களில் கூடுதலாக வந்து யூனிவர்சிட்டி பிள்ளைகள், கார்மெண்ட்ஸ் பிள்ளைகள் எல்லாம் வந்து வாடகைக்கு வீடு எடுத்து இருக்கிறினம். இந்த காணியினுடைய விலை என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தி ஏழு லட்சம் ரூபா சொல்றார் காணியினுடைய உரிமையாளர். மேற்கொண்டும் நாங்கள் இந்த விலையிலிருந்து இந்த காணியை வந்து கதைச்சு பேசி எடுக்க முடியும். இதில் திரையில தெரிகிற என்னுடைய நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்க. மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நிறைய காணி வீடியோக்கள் தொடர்ச்சியாக நான் போட்டு கொண்டிருக்கிறதால உங்களுக்கு கண்டிப்பாக அது பிரயோசனமாக இருக்கும். ஆகவே வந்து சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.